அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பான சகோதர சகோதரிகளே, எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று நாம் காண இருக்கும் தலைப்பு மஹ்ஷரில் மனிதனின் நிலை, கெட்ட மனிதர்களின் நிலை. பூமியில் வாழும் காலத்தில் நாமெல்லாம் ஓரிறைவனை ஏற்றுக்கொண்டு நல்ல காரியங்கள் செய்கிறோமா, தீய காரியங்கள் செய்கிறோமா என்று சோதிப்பதற்காகவே அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான். இதை தெரிந்தும் தெரியாமலும் பலர் தமக்கும் சமுதாயத்திற்கும் தீங்கு தரும் காரியங்களை தாராளமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். பிறர் நலம் மறந்து மறுத்து சுயநலத்தோடு சுற்றி கொண்டிருக்கின்றார்கள். தங்களின் தவறான குணத்தாலும் காரியத்தாலும் ஏற்படும் மோசமான விளைவுகள் பற்றியெல்லாம் கடுகளவும் கவலைப்படாமல் கண்மூடித்தனமாக காலத்தை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். இவ்வாறான மக்கள் இவ்வுலகில் தாங்கள் செய்த குற்றங்களுக்கு பாவங்களுக்கு தோதுவாக மறுமையில் சில வகையான நிலைகளில் நிறுத்தப்படுவார்கள். அவற்றை தெரிந்து கொள்வோம். இறை இறை மறுப்பாளர்களின் நிலை. இறைவன் கொடுத்த பகுத்தறிவை முறையாக பயன்படுத்தாமல் அவனை மறுத்து கொண்டு வாழும் மக்கள் இருக்கின்றார்கள். இது போன்று இறைவன் இருப்பதாக நம்பினாலும் அவனை சரியான முறையில் நம்பிக்கை கொள்ளாமல் அவனுக்குரிய இணையற்ற இடத்தில் மற்ற படைப்பினங்களை வைத்து அல்லது அவை இருக்கும் இழிவான நிலைக்கு இறைவனை தரம் தாழ்த்தி மகிழும் மக்கள் பலர் இருக்கின்றார்கள். மறுமை நாளில் மஹ்ஷரில் இவர்களுக்கென்றே குறிப்பிட்ட சில வகையான நிலைகள் இருக்கின்றன. எங்கும் தப்பித்து செல்ல முடியாத அந்த நாளில் இவர்கள் முகமெல்லாம் கருத்து புழுதி படிந்து மோ சோகமாக இருக்கும் என நடக் என்ன நடக்கப் போகிறதோ என்ற பீதியில் பதறியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். தங்களது முகம் கவிழ்ந்த நிலையில் இறைவனிடம் இழுத்துச் செல்லப்படுவார்கள். இதற்குரிய ஆதாரங்களை பார்ப்போம். அந்நாளில் சில முகங்கள் மீது புழுதி படைந்து படிந்திருக்கும், அதை கருமை மூடியிருக்கும். அவர்களே ஏக இறைவனை மறுப்போரான பாவிகள். அல் குர்ஆன் அத்தியாயம் எண்பது வசனம் நாற்பது. அந்நாளில் சில முகங்கள் வெண்மையாக திகழும், வேறு சில முகங்கள் கருத்திருக்கும். நம்பிக்கை கொண்ட பின் ஏக இறைவனை மறுத்து விட்டீர்களா? நீங்கள் மறுத்து கொண்டிருந்தால் இவ்வேதனையை அனுபவியுங்கள் என்று முகம் கருத்தவர்களிடம் கூறப்படும். அல் குர்ஆன் அத்தியாயம் மூன்று வசனம் நூத்தி ஆறு.
சில முகங்கள் அந்நாளில் சோகமயமாக இருக்கும். தமக்கு பேராபத்து ஏற்படும் என அவை நினைக்கும். அவ்வாறில்லை, உயிர் தொண்டை குழியை அடைந்துவிடும் போது மந்திரிப்பவர் யார் என கூறப்படும். அதுவே பிரிவு என்று அவன் விளங்கிக் கொள்வான். காலோடு கால் பின்னிக் கொள்ளும் அந்நாளில் இழுத்துச் செல்லப்படுவது உமது இறைவனிடமே. அவன் நம்பவும் இல்லை, தொழவும் இல்லை, மாறாக பொய்யென கருதி புறக்கணித்தான். பின்னர் தனது குடும்பத்தினருடன் கர்வமாக சென்றான். அல் குர்ஆன் அத்தியாயம் எழுபத்தி ஐந்து வசனம் இருபத்தி நான்கு. முகம் கவிழ செய்து நரகத்தை நோக்கி கொண்டு செல்வோர் கெட்ட இடத்தில் தங்குவோராகவும் வழி கெட்டவராகவும் இருப்பார்கள். அல் குர்ஆன் அத்தியாயம் இருபத்தி ஐந்து வசனம் முப்பத்தி நான்கு. ஒரு மனிதர், அல்லாஹ்வின் தூதரே, இறை மறுப்பாளன் மறுமை நாளில் தன் முகத்தால் நடத்தி இழுத்துச் செல்லப்படுவானா என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இந்த உலகில் அவனை இரு கால்களால் நடக்க செய்தவனுக்கு மறுமை நாளில் அவனை தன் முகத்தால் நடக்க செய்திட முடியாதா என்று பதிலுக்கு கேட்பார்கள். அறிவிப்பவர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி நாலாயிரத்தி எழுநூத்தி அறுபது. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.